வணக்கம். உங்களை எல்லாருக்கும் பிடிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இது என்ன கேள்வி? எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கு தானே? எனக்கும் இருக்கு, உங்களுக்கும் இருக்கு. ஒரு நியாயமான ஆசை. என்ன எல்லாருக்கும் பிடிக்கணும், நான் எங்க போனாலும் எல்லாரும் எனக்கு ஒத்துழைக்கணும், நான் நினைச்ச மாதிரி மத்தவங்க நடந்துக்கணும், எங்க போனாலும் எனக்கு எல்லாம் ஸ்மூத்தா இருக்கணும். இந்த ஆசை நமக்கு இருக்கா இல்லையா? உண்மையாக பதில் சொன்னீங்கன்னா நிச்சயமா எல்லாருக்குமே இந்த ஆசை உண்டு. இப்போ நம்ம வந்து இதை எப்படி அடைவது அப்படிங்கிறத பார்க்க போறோம். Alpha Mind Power சேனலுக்கு உங்களை மிக்க மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனல்ல நம்ம நிறைய மனதை பற்றி, மனதின் பல தன்மைகள் பற்றி, அதை நாம எப்படி மாற்றிக்கொள்ள முடியும் இதெல்லாம் பேசுறோம். வாழ்க்கையை பற்றி நிறைய பேசுறோம். நமது தியான வகுப்புகளை பற்றியும் பேசுறோம். அதனால டெஃபினட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே, இப்போ இந்த சப்ஜெக்டுக்கு வருவோம். என்ன எல்லாருக்கும் பிடிக்கணும்னா நான் என்ன பண்ணணும், இதுதான் நம்ம கேள்வி. இப்போ நம்ம வந்து ஒண்ணு இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னா, வாழ்க்கையில கண்டிப்பா உங்களுக்கும் இந்த அனுபவம் இருக்கும். நிறைய பேரை நம்ம சந்திக்கிறோம் இல்லையா? எத்தனையோ பேரை நம்ம சின்ன வயசுல இருந்து பாத்தீங்கன்னா புதுசா சந்திக்கிறோம். சில பேரோட நல்லா பழகுறோம், சில பேரோட சும்மா கொஞ்சம் பேசுறோம். ஆபீஸ்ல இருக்கிறவங்க, வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க, ஒரு கடைக்கு கூட நீங்க ரெகுலரா போனீங்கன்னா அந்த கடையில இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பரிச்சயம் இருக்கு. இப்போ இதுல பாத்தீங்கன்னா ஒரு சிலரை நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது அவங்கள பத்தி நமக்கு எதுவுமே தெரியாது, ஜஸ்ட் பரிச்சயம். ஆனா அதை பார்த்த உடனே ஒரு ரொம்ப பிடிக்குது, எனக்கு அவங்களோட பேசணும் போல இருக்கு அப்படின்னு தோணுது. அதுவே வந்து ஒரு சிலரை பார்க்கும்போது காரணமே இல்லாம நமக்கு பிடிக்காது, ஏதோ ஒரு அசௌகரியம். அப்ப நம்ம என்ன பண்றோம், எவ்வளவு கம்மியா முடியுமோ பேசிட்டு நகர்ந்துடுறோம். இந்த அனுபவம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? அது ஏன் அப்படி ஆகுது? எதுவும் விஷயம் தெரியாம ஒருத்தரை ஏன் நமக்கு பிடிக்குது, ஒருத்தரை ஏன் நமக்கு பிடிக்கல? இதுக்கு என்ன காரணம்னா, ஒரு மனிதரை நாம் பார்க்கும்போது அவர் பேசுறது, சிரிக்கிறது, இதை மட்டும் நம்ம வந்து அப்சர்வ் பண்றது இல்லை. அவரிடமிருந்து வெளிவரும் ஒரு சக்தி, ஒரு எனர்ஜிங்கிறது இருக்கு. இந்த எனர்ஜி எங்கிருந்து வருதுன்னா அவருடைய எண்ணங்கள். அந்த ஒவ்வொரு எண்ணமும் ஒரு சக்தியை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறது நான் பல முறை சொல்லியிருக்கேன். அந்த எண்ணம் தோன்றும் போதே ஒரு சக்தி வெளிப்படும். அப்ப அவர் மனசுல என்ன மாதிரி எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோ, அது உங்களை பத்தியும் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். எதா இருந்தாலும் ரொம்ப நெகட்டிவான எண்ணங்களா இருந்ததுன்னா, யார் மேலேயோ ஒரு கோபம் இருக்கலாம், ஒரு Depression இருக்கலாம், ஒரு பயம் இருக்கலாம், அந்த மாதிரி some negative energy, negative thoughts அவர் mind ல ஓடிக்கிட்டே இருந்ததுன்னா அந்த எனர்ஜி தான் அவருடைய எனர்ஜி ஃபீல்டுல இருக்கும். எனர்ஜி ஃபீல்டுங்கிறது அவரை சுத்தி பரவி இருக்கும், அவருக்குள்ளேருந்து வரக்கூடிய ஒரு எனர்ஜி. அதை நம்ம ஆறாங்கிற பேரையும் நம்ம பயன்படுத்துவோம். இப்ப அவருடைய அந்த ஆறால இருக்கிற அந்த எனர்ஜியை நீங்க உணரும் போது என்ன ஆகுதுன்னா, பாசிட்டிவான எனர்ஜியா இருந்தா அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நெகட்டிவான எனர்ஜியா இருந்தா அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு பிடிக்காது. இவ்வளவுதான் விஷயம்.
இப்போ அந்த வைப்ரேஷன் அப்படிங்கிறது என்ன? அந்த எண்ணங்களின் சக்தியை தான் நம்ம வந்து ஒரு எனர்ஜின்னு சொல்றோம். அந்த அதிர்வுகளை தான் நம்ம வைப்ரேஷன் அப்படின்னு சொல்றோம். இப்ப அந்த மாதிரி சொல்லும் போது ஒரு மனிதருடைய எண்ணங்கள் மூலமா அவரிடமிருந்து வரக்கூடிய எனர்ஜியை உணர்ந்து தான் நமக்கு பிடிக்குது பிடிக்கலன்னு ஆகுதுன்னா, இப்ப நம்ம எப்படி மற்றவர்களுடைய எனர்ஜியை நம்ம உணர்றோமோ அதே மாதிரி தான் நம்ம எனர்ஜியை மற்றவங்களும் நிச்சயமாக உணர்வாங்க. அப்போ மற்றவர்களுக்கு நம்மளை பிடிக்கணும். அப்பதான் எங்க போனாலும் நமக்கு வந்து ஒரு கோஆபரேட்டிவா இருப்பாங்க, நம்ம நினைக்கிற மாதிரி நடந்துப்பாங்க, ஸ்மூத்தா நமக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்கும், அவங்க கிட்ட இருந்து எதிர்ப்புகள் வராம இருக்கும். இதெல்லாம் நமக்கு கண்டிப்பா தேவை. அப்போ மற்றவர்களுக்கு நம்மளை பிடிக்கணும்னா நம்ம எனர்ஜி எப்படி இருக்கணும்னு யோசிச்சு பாருங்க. நம்ம எனர்ஜி அப்சல்யூட் பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்கணும். அதாவது வெளியில மட்டும் சிரிச்சு பேசினா பத்தாது. சில சமயம் யாராவது வந்து உங்ககிட்ட பேசுவாங்க, நல்லா சிரிச்சு பேசி உங்களை நல்லா புகழ்ந்துட்டு கூட போவாங்க, உங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா அவங்க போன அப்புறம் பாத்தீங்கன்னா உங்க மனசுக்குள்ள என்னவோ சரியில்லையே, சம்திங் is not right அப்படின்னு தோணி இருக்கா இல்லையா? ஏன் தோணுதுன்னா அவங்க பேசினது புகழ்ந்தது அந்த சமயம் உங்களுக்கு நல்லா இருந்தாலும் உங்களுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுதுன்னா உள்ளுக்குள்ள ஏதோ சரியில்லை, வெளியில நல்லா பேசுறாங்க, உள்ள ஏதோ சரியில்லை. ஏன்னா உள்ள அவருக்கு எதிர்மறையான எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கலாம், நம்மை அறியாமல் நம்ம உணர்றோம். இது வந்து நம்ம ஒரு லாஜிக்கோட அனலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிற விஷயமே கிடையாது. இது வந்து உள்ளுணர்வு, நம்ம இன்ட்யூட்டிவா புரிஞ்சுக்கிறது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு இயற்கையான சக்தி. ஒரு சின்ன குழந்தை பாருங்களேன், ஒரு மூணு வயசு குழந்தைன்னு வச்சுப்போம், கிடுகிடுகிடுன்னு ஓடி வரும் உங்ககிட்ட பேசலாம்னு. அந்த சமயம் நீங்க கோ ஒரு போன்ல வந்து யார்கிட்டயோ ரொம்ப கோவமா பேசிட்டு இருந்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து டக்குன்னு நின்னுடும். அப்படியே நின்னுட்டு சரி நம்ம அப்புறமா பேசலாம்னு ஓடிடும். குழந்தைங்களுக்கு கூட நம்ம எனர்ஜி அந்த சமயம் எப்படி இருக்குங்கிறத புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி இருக்கு. ஸோ அந்த கோபம்ங்கிறது வெளிப்படையா தெரியுது. சில சமயம் நீங்க சத்தமா பேசாம கூட ஒரு மாதிரி mind சரியில்லாம உட்கார்ந்து இருந்தா கூட அந்த குழந்தை கிட்ட வந்து பார்த்துட்டு உணர்ந்துக்கும், நீங்க இப்ப நல்ல மூட்ல இல்லைங்க. ஸோ இது பாடி லாங்குவேஜ் மட்டும் கிடையாது, உங்களுடைய எனர்ஜி. ஸோ நம்மளை எல்லாருக்கும் பிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? அந்த கொஸ்டினுக்கு நம்ம வந்துருவோமா? அதுக்கு மூன்று விஷயங்கள் என்னன்னா எண்ணம், வாக்கு, செயல். உங்க எனர்ஜி நல்லா இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க எண்ணங்கள் அழகாக இருக்கணும். இப்போ ஒருத்தரோட நம்ம பேசுறோம், உள்ளுக்குள்ள எண்ணங்கள் வந்துச்சு, இந்த ஆளை கண்டாலே நமக்கு பிடிக்கல, இவன் எப்பவுமே இப்படிதான், இவனோட நம்ம அதிகமா எதுவும் பழகக்கூடாது, இப்படி நினைச்சுக்கிட்டே நீங்க வெளியில சிரிச்சு பேசுனீங்கன்னா அவங்க வந்து நீங்க சிரிச்சு பேசுறதை தாண்டி உங்களுக்குள்ள ஓடுற எண்ணங்களை உணர்ந்துப்பாங்க. அது இதான் எண்ணம்னு தெரியாம இருக்கலாம், ஆனா ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீலிங், ஒரு சௌகரியம் இல்லாத நிலை அவங்களுக்கு வரும். அதனால நம்ம எண்ணங்கள் தூய்மையாக இருக்கணும். எண்ணங்கள் தூய்மையாக மட்டுமல்ல, அழகாக இருக்கணும். இப்போ ஒரு மனித நேயத்தோட எப்பவுமே நமது எண்ணங்கள் அப்படி இருந்ததுன்னா நீங்க எதுவுமே செய்யாம எல்லாருக்கும் உங்களை பிடிக்கும். இதை எப்படி நான் சொல்றேன்னா, நம்ம வகுப்புக்கு நம்ம முதல் நிலை வகுப்பு Alpha தியானம்னு இருக்கு, பேசிக் கிளாஸ். அது ரொம்ப வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா நடத்திட்டு இருக்கேன்.
அப்போ பிகினிங்ல நான் ஆரம்பிச்ச ஸ்டேஜ்ல கூட நிறைய இளைஞர்கள் வந்து கத்துப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு மறுபடியும் ஏதாவது கிளாஸுக்கு வரும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, முன்னெல்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது, நான் ஹாஸ்டல்ல தங்கி படிக்க படிச்சுட்டு இருக்கேன், ரொம்ப லோன்லியா இருப்பேன், எப்பவுமே யாருமே என்னோட பேச மாட்டாங்க, நானும் அப்படியே ஒரு Depression லயே இருப்பேன். ஆனா அந்த Alpha தியானம் கிளாஸ் அட்டன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்ச பிறகு நீங்க சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சு பண்ணேன். இன்னைக்கு பார்த்தா எப்பவுமே என்னை சுத்தி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அது எப்படி நடக்குதுன்னு பாருங்க. இப்ப அந்த ஃப்ரெண்ட்ஸ் எதுவும் பண்ணல, இவர் மட்டும்தான் மாறி இருக்கார். எப்படி மாறி இருக்காருன்னா, பாசிட்டிவ் தாட்ஸ் பத்தி புரிஞ்சு இந்த தியானத்தெல்லாம் பழகி mind ல இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ணும்போது அந்த எண்ணங்கள் வந்து கொஞ்சம் நல்ல எண்ணங்களா பாசிட்டிவ் தாட்ஸா வரும்போது அந்த எனர்ஜியை மத்தவங்க உணரும் போது அப்படியே ஈர்க்கப்படுகிறார்கள், உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. இது வந்து நிதர்சனமாக பலர் வந்து என்கிட்ட சொன்னது, இதை பிராக்டிஸ் பண்ண உடனே எனக்கு அந்த சேஞ்ச் தெரியுது அப்படிங்கிறது. ஸோ எண்ணம் நிச்சயமாக தூய்மையாக இருக்கணும், அழகான எண்ணங்கள் இருக்கணும். இன்னர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அதை நம்ம சொல்லுவோம். ரெண்டாவது வாக்கு. வாக்குன்னு சொல்லும்போது ஒரு சிலருக்கு என்னன்னா, உள்ளுக்குள்ள அவங்க வந்து அந்த மாதிரி நினைக்கலனாலும் வெளியில பேசும்போது ரொம்ப குத்தலா பேசிடுவாங்க, யோசிக்காம பேசிடுவாங்க. இப்ப யாராவது வந்து இந்த ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கேன், இது நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டாங்கன்னா, ரொம்ப நல்லா இல்லைனாலும் நம்ம என்ன சொல்லுவோம், ஓகே பரவாயில்லனாலும் சொல்லலாம், ஐய கன்றாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது அவங்கள எவ்வளவு வருத்தப்பட வைக்கும்னு நினைச்சு பாருங்க. அப்ப அந்த மாதிரி எல்லாம் பேசும்போது சில நேரங்கள்ல நான் உண்மையை சொன்னா என்ன தப்புன்னு நீங்க கேட்கலாம். உண்மையை கூட சொல்ற விதம்னு இருக்கு. மற்றவங்க மனம் புண்படாமல் அவங்களுக்கு அது புரியிற விதத்துல நம்ம எடுத்து சொல்லலாம். ஆனா அவங்களையே நம்ம வந்து ஒரு குறைச்சு அவங்க அவங்கள தலையில குட்டுற மாதிரி நம்ம சொன்னோம்னா அது நல்லா இருக்காது. ஸோ அதை நீங்க பாத்துக்குங்க. அந்த வார்த்தைகள் அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஸோ அது ரொம்ப முக்கியம். மூன்றாவது செயல், எண்ணம், வாக்கு, செயல். அந்த செயலுன்னு வரும்போது இப்ப அடுத்தவங்களுடைய வாய்ப்புகளை நம்ம தட்டி பறிக்காமல், அடுத்தவங்களுக்கு முன்னாடி போய் நம்ம நின்று நம்மை முன்னிறு நின்னிறுத்தி கொள்வதுன்னு நினைக்கும் போது அதுல அவங்களுக்கு நிச்சயமா ஒரு வருத்தம் வரும். அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப நான் எப்படி பின்தங்கியே இருக்கணுமா? அப்படி இல்லை. எதையுமே நம்ம வந்து கொஞ்சம் யோசிச்சு அதை வந்து அந்த இங்கிதம் தெரிந்துன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி மத்தவங்களையும் ஹர்ட் பண்ணக்கூடாது, அதே சமயம் நமது வளர்ச்சியை நம்ம நிறுத்தி கொள்ளக்கூடாது. ஸோ அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, இதை நான் எவ்வளவு எக்ஸாம்பிள் சொன்னாலும் பத்தாது, அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இன்னொருத்தர் மனதை புண்படுத்தாமல், அவங்கள மட்டம் தட்டாமல், அவங்கள அப்படி தள்ளி விட்டுட்டு நம்ம முன்னாடி போகணும்னு நினைக்காம, இப் இதை இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும், அந்த மாதிரி நம்ம நடந்துக்காம அவங்களும் வரட்டும் நம்மளும் போவோம், நம்ம இன்னும் கொஞ்சம் வேகமா போவோம் வாழ்க்கையில அப்படி நினைச்சீங்கன்னா இந்த எண்ணம், வாக்கு, செயல் இந்த மூன்றையும் நம்ம கண்காணித்து சரியானபடி கொண்டு போனோம்னா நிச்சயமா உங்க எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்கும். உங்க எனர்ஜி நல்லா ஆயிட்டாலே உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் ப்ராப்ளம்ஸ் வந்து குறையும். ஏன்னா எங்க போனாலும் உங்களுக்கு எல்லாரையும் பிடிக்கும். இது நம்ம ஆல்ஃபா சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. செஞ்சு பாருங்க, பாசிட்டிவ் எனர்ஜியில வாழ்ந்து பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். நெகட்டிவான எனர்ஜியே வேண்டாம். நெகட்டிவான தாட்ஸ் எல்லாம் மெதுவா வெளியில ஏத்துருங்க. வெளியேற்றிட்டு positive energy, positive energy, positive thoughts. Bye.